அண்மை செய்தி, veerapan தேடுதல் வேட்டையின் போது அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்களில் மூன்று வாரங்களில் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கிடுக என்று chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற தேசிய மனித உரிமை ஆணைய உத்தரவை எதிர்த்த வழக்கில் மூன்று வாரங்களில் அவர்களுக்கு இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக தலைமை செயலாளர் தரப்பில் தொடரப்பட்ட வழக்கில் இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். veerapan தேடுதல் வேட்டையின் போது அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாக்கி இழப்பீடு வழங்க கோரி வழக்கு தொடக்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கு விசாரணையானது chennai உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மூன்று வாரங்களில் இழப்பீட்டுத் தொகையை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாயை மூன்று வாரங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக வழங்க chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சந்தன கடத்தல் veerapan தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட தமிழக கர்நாடக சிறப்பு அதிரடிப்படையினர் விசாரணை என்ற பெயரில் மலை கிராம மக்கள் மீது மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார்கள் அளிக்கப்பட்டது. இந்த புகார்களை விசாரித்த தேசிய மனித உரிமை ஆணையம் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின்படி தமிழக அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு கோடியே இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கிய நிலையில் பாக்கி தொகை மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாயை வழங்க தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்துதான் தமிழக தலைமைச் செயலாளர் தரப்பில் chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் பாக்கி தொகையை வழங்க வேண்டும் எனவும் பயனாளிகள் குறித்த விவரங்களை சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கும்படி விடியல் மக்கள் நல அறக்கட்டளைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் நீதிபதி செந்தில்குமார் அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது veerapan தேடுதல் வேட்டையில் பாதிக்கப்பட்டவர்களின் விவரங்கள் சேலம் மற்றும் ஈரோடு மாவட்ட ஆட்சியர்களிடம் வழங்கியதாக விடியல் அமைப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டது குறித்தும் இழப்பீட்டு நிதி ஒதுக்கீடு குறித்தும் அரசு கடிதத்தை தாக்கல் செய்த கூடுதல் தலைமை வழக்கறிஞர் பாக்கி இழப்பீட்டு தொகையை வழங்க மூன்று வார கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மூன்று வாரங்களில் பாக்கி இழப்பீட்டை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெளிப்படையான முறையில் வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.